வணக்கம் நண்பர்களே. இன்று இந்திய பங்குச்சந்தையில் பெரிய மாற்றங்கள் நடந்துள்ளன. 3 நாட்கள் தொடர்ந்து ஏற்றம் கண்ட சந்தை இன்று ஒரு பெரிய அதிர்ச்சியுடன் வீழ்ச்சி கண்டது. சென்செக்ஸ், நிஃப்டி இரண்டும் கீழே சரிந்துள்ளன. ஏன் இப்படி சரிந்தது? எந்த துறைகள் பலமாக இருந்தது? எந்த பங்குகள் வீழ்ச்சி கண்டது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் முக்கியமான குறியீடுகளை பார்ப்போம். சென்செக்ஸ் இன்று 387 புள்ளிகள் குறைந்து 82, 62, 623 மைனஸ் இல் முடிந்தது. நிஃப்டி 96 புள்ளிகள் சரிந்து 25, 32, 705 மைனஸ் இல் நிலை கொண்டது. இதன் மூலம் சந்தையின் 3 நாள் ராலி முடிவடைந்தது. முதலீட்டாளர்கள் Profit Booking செய்ததே முக்கிய காரணம். துறைகள் வாரியாக பார்த்தால் IT, FMCG, consumer durables, Private Banks ஆகியவை இன்று பலவீனமாக இருந்தன. ஆனால் PSU banks, public sector stocks, power stocks நல்ல வலிமையுடன் இயங்கின. அதாவது அரசு சார்ந்த பங்குகளில் முதலீட்டாளர்கள் நம்பிக்கை காட்டினாலும் தனியார் வங்கி மற்றும் FMCG பங்குகளில் விற்பனை அழுத்தம் அதிகமாக இருந்தது. சந்தையை பாதித்த முக்கிய காரணங்கள் என்ன? Profit Booking: முதலீட்டாளர்கள் கடந்த சில நாட்களில் ஏற்பட்ட லாபத்தை எடுத்துக் கொண்டார்கள். Global Cues: அமெரிக்காவின் வட்டி விகிதம் குறித்த சந்தேகங்கள், கச்சா எண்ணெய் விலை மாற்றங்கள், நாணய மதிப்பில் நடக்கும் ஏற்ற இறக்கங்கள், மேலும் ஈரான் துறைமுகத்திற்கு அமெரிக்கா விதித்த தடைகள் போன்ற உலகளாவிய அரசியல் காரணங்களும் முதலீட்டாளர்களின் மனநிலையை பாதித்தன. சில முக்கிய பங்குகள் இன்று ஹெட்லைன்ஸ் ஆனது. Adani Group stocks: SEBI பல குற்றச்சாட்டுகளை நிராகரித்த பிறகு அடானி பங்குகள் வலிமையுடன் உயர்ந்தன. Ixigo: Jefferies தனது இந்தியா லாங் ஒன்லி போர்ட்போலியோ லிஸ்டில் சேர்த்ததால் பங்கு 3%க்கும் மேல் உயர்ந்தது. Eternal Ltd, Zomato Blinkit நிறுவனம் அதன் மார்க்கெட் மதிப்பு 3,26,000 ரூபாய் கோடிக்கு சென்று ஹால், டைட்டன் போன்ற பெரிய நிறுவனங்களை முந்தி இந்தியாவின் 22வது பெரிய லிஸ்டட் நிறுவனம் ஆனது. சுருக்கமாக சொன்னால், இன்று சந்தை லாபத்தை எடுத்துக்கொள்ளும் நாளாக இருந்தது. சென்செக்ஸ், நிஃப்டி வீழ்ச்சி கண்டாலும் PSU பங்குகள் மற்றும் சில முக்கிய நிறுவனங்கள் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை தந்தன. நீங்கள் எந்த பங்குகளை பின்தொடர்கிறீர்கள்? இன்று நடந்த வீழ்ச்சி உங்களின் முதலீடுகளில் தாக்கம் ஏற்படுத்தியதா? கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த சந்தை அப்டேட்டில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.